எல்லாருக்கும் வணக்கம். Anma Arungkona Chakkaram இந்த சேனலில் உங்கள்கிட்ட சந்திக்கிறது, உங்கள்கிட்ட பேசுகிறது பெரும் மகிழ்ச்சியாகவும் பெரும் பாக்கியமாகவும் கருதுகிறேன். ஒரு மிக முக்கியமான யோகிகளை கொண்டாடக்கூடிய நேரமும் காலமும் வந்துருச்சு. இந்த யோகிகளுடைய செயலாக்கம் பெரிய மாற்றத்தையும் பெரிய பணி தொடங்க வேண்டிய பணி நடக்க வேண்டிய காலம்னு இந்த காலம் கருதுகிறோம். ஒவ்வொரு இடத்துக்குள்ளேயும் ஒரு சத்சங்கத்துக்குள்ளே எத்தனையோ பேருடைய உரையாடல் நடத்துகிறோம். அவர்களோட ஒரு செயலாக்கத்தை நம்ம செய்கிறோம், ஒரு ஆசீர்வாதத்தை ஒரு செயலாக்கத்தை செய்கிறோம். இது எல்லாத்தையும் கடந்து அந்த இடத்துக்குள்ளே என்னன்னா அந்த இடத்த புதுப்பிக்கிறதோ அந்த இடத்துக்கான ஒரு செயலாக்கணும்னு இல்லை, அங்கிருந்து ஒரு பெரிய செயலாக்கத்தை செய்ய போகிறதுக்கும் அந்த இடத்துக்குள்ளே வேற ஒரு வடிவத்தை காட்டுவதற்காகத்தான் நமக்கான ஒரு வாய்ப்புகளை அந்த இடம் உருவாக்கி கொடுக்குது. அந்த இடத்துக்குள்ளே நம்ம போகிறோம். ஒவ்வொரு இடத்துக்குள்ளேயும் ஒவ்வொரு செயலாக்கத்தை பற்றியும் பேசுகிறதுக்கும் சொல்கிறதுக்கும் பல்வேறுபட்ட காரணங்கள் இருக்குது. இனி வரும் காலகட்டத்தில் இந்த யோகிகளுடைய செயலாக்கம், இந்த யோகிகளுடைய தாக்கம் என்னன்னு அறிவியலாக, பெரிய சயின்ஸாக, பெரிய பெரிய இடத்துக்குள்ளே இருக்கிறவங்களுக்கெல்லாம் எத்தனையோ நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி யோகிகள் வாழ்ந்த வரலாறுகளையும் யோகிகள் வாழ்ந்த புத்தகங்களையும் படிச்சிருக்கலாம். ஒரு சமீபத்தில் ஒரு லைவில் ஒரு யதார்த்த வாழ்க்கைக்குள்ளே இனி வரும் காலகட்டத்தில் இந்த ஞானத்துக்குரிய செயலாக்கத்துக்குள்ளே நிறைய செயலாக்கங்கள் மாற்றமாகவும் நிறைய வடிவங்கள் மாற்றமாகவும் இருக்கும் என்பதற்கு ஒரு எடுத்துக்காட்டாக தொடங்க போகுது. நிச்சயமாக ஒரு பெரிய செயலாக்கத்தையும் பெரிய தாக்கத்தையும் உலகம் முழுக்க ஏற்படுத்த போகிறதுக்கான நேரம் வந்துருச்சு, காலம் வந்துருச்சு. அதோடைய வெளிப்பாடு தான் எல்லா இடங்கள்லையும் நமக்கு 100% அதை நம்ம பார்க்குறோம். அதை வெளிப்படுத்த வேண்டிய காலம் பிரபஞ்சம் ஏற்படுத்துங்கிறது தான் என்னுடைய அனைத்து உரையாடல்கள்லையும் நுட்பமாக இருக்கப்படும். அந்த உரைகளை ஞானத்தோட ஒருத்தன் தெளிவோட ஒருத்தன் அறிந்துக்கிட்டானா உடல்னா என்ன, உயிர்னா என்ன, பிரபஞ்சம்னா என்ன, படைப்புனா என்ன, எல்லா செயலுக்குரிய செயலாக்கமும் நான் எல்லா உரைகள்லையும் நிகழ்த்தப்பட்டுக்கிட்டு இருக்கேன். அதனால் அதோட காலமும் அதுக்கான நேரத்தோடு இருக்கிறோம். அதை நீங்கள் பார்த்துக்கணும். வருகிற 23ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காலையில் 11 மணிக்கு ஒரு சத்சங்கம். அங்கே எங்கன்னா மகாபலிபுரம். இந்த மகாபலிபுரங்கிறது ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு யோகியோடைய செயலாக்கத்துக்குரிய இடமாக இருக்குது. இந்த இடத்துக்குள்ளே ஒரு மிகப்பெரிய செயலாக்கத்தை செய்யணும். அந்த ஈசிஆர் ரோடுங்கிறத அந்த கிழக்கு கடல் சரை அப்படிங்கிற இந்த இடத்துக்குள்ளே ஒரு செயலாக்கமாக இருக்கும். அது அந்த கிருஷ்ணன் பந்து அப்படிங்கிற அந்த பாறை ஒரு உருண்டையாக இருக்கிற அதான் அந்த கிருஷ்ணனுடைய வெண்ணையோட உருண்டைங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அதை எல்லாத்தையும் தாண்டி அந்த இடத்துக்குள்ள ஒரு மிகப்பெரிய செயலாக்கம் இருக்குது. ஒரு பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி தொடர்பு உள்ள இடத்துக்குள்ள ஒரு செயலாக்கம். இது வெறும் சத்சங்கம் இல்லை, வெறும் பரப்புரை இல்லை, வெறும் கலந்துரையாடல் இல்லை. அந்த இடத்துக்குள்ளேருந்து இந்த உலகத்துக்கு ஏதோ ஒன்று சொல்ல நினைக்கிறது. இந்த யோகிகளுடைய ஒரு கொண்டாடக்கூடிய யோகிகளுடைய நாட்களாக மாறக்கூடிய, இனி யோகிகளுடைய நாட்களாக இருக்கக்கூடிய ஒரு செயலாக மாறப்போகுது. அதோட வெளிப்பாடு தான் அந்த இடம்னு நான் கருதுறேன். அந்த இடத்துக்குள்ளே இருக்கிற செயல்னு நினைக்கிறேன். கிருஷ்ணன் அப்படின்னாவே சாதாரண செயல் அல்ல. நாம் பார்க்குற கீதைக்குள்ளே கிருஷ்ணனுக்குள்ளேயும் இந்த படைப்போட தத்துவத்துக்குள்ளேயும் கிருஷ்ணனுக்குள்ளேயும் எவ்வளோ ரகசியங்கள் இருக்கிறது, எவ்வளோ உண்மையான தத்துவங்கள் இருக்கிறது. கிருஷ்ணன் என்பது ஒரு நுட்பமான ஒரு யோகிகள், ஒரு பெரும் யோகிகளுடைய செயலாக்கத்துக்குரியவராக இருக்கிறார். அதனால் அந்த மகாபலிபுரத்துக்குள்ளே வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காலையில் 11 மணிலேருந்து 1:30 மணி வரைக்கும் ஒரு சத்சங்கம் வச்சுருக்கிறோம். அந்த சத்சங்கத்துக்கு யார் கலந்துக்கணுன்னாலும் அங்கே தொல்லியல் துறையில் இருக்கிறனால நமக்கு பர்மிஷன்லாம் இல்லை. சுற்றுலா பயணிக்கான இடம் தான் அந்த இடம். அதனால் நீங்கள் ஒரு டிக்கெட்டை எடுத்துக்கிட்டு அந்த இடத்துல அந்த பாறைக்கிட்ட நம்ம வந்து ஒரு சத்சங்கம் இயல்பாக பேசப்படுறோம், கருத்து சொல்லப்படுறோம், தியானம் பண்ணுறோம். அதுக்கான செயல் மத்தியானம் 1:30 மணி வரைக்கும் அந்த செயலாக்கம் இருக்கும். அதை முடிச்சுட்டு அங்கேயே உங்களுக்கு லஞ்சு ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். அந்த இடத்துலையா பக்கத்துலேயோ நம்ம சாப்பிட்டுக்கலாம். ஒரு நல்ல செயலோட நல்ல செயலாக்கத்தோட அந்த இடம் மிகப்பெரிய செயலாக்கமாக, மிகப்பெரிய ஒரு செயலாக்கத்தை சொல்கிற இடமாக கருதுகிறேன். இல்லைன்னா அந்த இடத்த நான் அவ்வளோ சீக்கிரம் தேர்வா அந்த இடத்துக்குள்ளேருந்து நம்ம ஒரு வேலை செய்யணும்னு நினைக்க மாட்டோம். நீங்கள் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி 24 சனிக்கிழமை அன்னைக்கு காஞ்சிபுரத்தில் கைலாயநாதர்னு சொல்லக்கூடிய அதுவும் ரொம்ப நுட்பமான இருக்கிற ஒரு கோவில் அது. அந்த கோவிலை பற்றி உங்களுக்கு தெரியும். காலையில் 8:30 மணிலேருந்து 12 மணி வரைக்கும் அங்கே ஒரு சத்சங்கம் வச்சுருக்கிறோம் சனிக்கிழமை அன்னைக்கு. அந்த சத்சங்கத்துக்குள்ளேயும் யார் வரணும்னு நினைக்கிறாலும் வாங்க. இது ரெண்டு சத்சங்கமுமே வெட்ட வெளியாக தான் இருக்கும். அதனால் விரிப்பு எடுத்துகிட்டு வந்துருங்க. இது ரெண்டு இடத்துலையுமே மத்தியானத்துக்கு தேவையான அந்த லஞ்சை ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். அதனால் அதை பார்த்துக்கங்க. இந்த ரெண்டு இடத்துக்குள்ளேயும் மக்களை சந்திக்கிறோம், உரையாடல் பண்ணுறோம், தீட்சை கொடுக்குறோம். இதை தாண்டி யோகிகள் கொண்டாடப்படக்கூடியதும் யோகிகளுடைய பணி என்னங்கிறதும் இனி வரும் காலகட்டத்தில் நடக்க போகுதுங்கிறது இந்த உலகத்துக்கே கொடுக்க போகிற ஒரு மெசேஜாக நாம் கருதுகிறோம், நாம் சொல்கிறோம். இது கொண்டாடப்படக்கூடிய ஒரு மிக முக்கியமான ஒரு செயலாக்கமாக இருக்கணும்னு நினைக்கிறோம். அதே மாதிரி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கும் காஞ்சிபுரத்துலேயே இன்னொரு சத்சங்கம் வைக்கணும், அது மகா பெரியவர் சந்திரசேகர் பக்கத்தில் வைக்கணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம். அந்த இடம் சரியாக தேர்வாகலை. நம்ம எப்பயுமே ஒரு தனியார் நிறுவனத்துக்கிட்டேயோ இல்லை அரசாங்கத்துக்கிட்டேயோ மண்டியிட மாட்டோம், தலையும் வணங்க மாட்டோம். ஏன்னா நம்ம மண்டியிடணுங்கிறது, நம்ம தலை வணங்கணுங்கிறது அந்த பிரபஞ்சத்துக்கிட்ட மட்டும்தான் இருக்கும். வேறு எங்கேயும் மண்டியிட மாட்டோம், வேறு எங்கேயும் தலை வணங்க மாட்டோம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா நமக்கு எதுவும் தேவையில்லை, யாரிடமும் எதுவும் பெற வேண்டிய, யாரிடமும் எந்த செயலும் நாம் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு சூழலுக்குள்ளே இந்த பிரபஞ்சம் நம்மளை வைக்கலை, நமக்கு அதுக்கான தேவையும் படலை.
நம்ம எப்பயுமே ஒரு பணி என்பது ஒரு சிறந்த பணியாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்குள்ளே தான் நம்ம ஒரு பணி செய்கிறோம். ஞாயிற்றுக்கிழமை அந்த இடமும் தேர்வாயிருச்சுன்னா அந்த சத்சங்கத்தையும் தொடர்ந்து நடத்துவோம்னு உங்கள்கிட்ட சொல்லிக்கிறேன். ஒரு 2 சத்சங்கங்கள் சென்னையில் திருப்பியும் சென்னைக்குள்ளே இருக்கிறோம். அது சென்னைக்குள்ளே ஒரு முக்கியமான ஒரு யோகிகளுடைய கனெக்ட் பண்ணுற இடம். இந்த காஞ்சி, இந்த மகாபலிபுரமும் இந்த காஞ்சிக்கும் ஒரு பெரிய தொடர்பு உண்டு, பெரிய செயலாக்கம் உண்டு. இதற்கு பின்னாடி புத்தர், இயேசு, போகர், போதி தர்மர், லாவோட்ஸ், கன்ஃபியூஷஸ் இது எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணி ஒரு யோகிக்கு தொடர்புக்குரிய இடங்கள் இந்த இடம். அது ரொம்ப முக்கியமான இடம். இந்த காலகட்டத்துக்குள்ளே அந்த இடத்துக்குள்ளே இருந்து ஒரு பெரிய செயலாக்கத்தை இந்த உலகத்துக்கு ஒரு ப்ரெசன்ட் பண்ண வேண்டிய நேரம் வந்திருக்கு, காலம் வந்திருக்கு, ஒரு பெரிய பணி செய்யறதுக்கான காலம் வந்திருக்குன்னு தான் நான் கருதுறேன். அதனால் ஒரு நல்ல செயலாக்கத்தோட வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மகாபலிபுரத்தில் 11 மணியிலிருந்து மதியம் 1:30 மணி வரைக்கும் சந்திப்போம். அடுத்தது 24 சனிக்கிழமை அன்னைக்கு காலையில் 8:30லிருந்து 12 மணி வரைக்கும் காஞ்சிபுரத்தில் கைலாயநாதர் கோவிலில் சந்திப்போம். சத்சங்கத்துக்கு யார் வரணும்னாலும் அந்த யதார்த்த முறைகளில் வெட்ட வெளியில் உட்காந்துருக்கனால விரிப்பு எடுத்துகிட்டு வந்துருங்க. ஒரு நல்ல செயலாக்கத்தை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.